கங்கா டென்ஷனாக பார்த்துட்டு இருக்காங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு கங்கா சொல்கிறாங்க, இல்லை அவர் இன்னும் வரல, அதனால தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் அந்த மாதிரிலாம் வராமல் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, என்னம்மா நீ தான் திட்டி விட்டுட்டல, அதனால தான் அவன் கோவத்தில் எங்கேயாவது போயிருப்பான், வந்துடுவான் வீடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை என்னதான் இருந்தாலும் வந்துடுவார், இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, பொம்பளைங்க நாம கோவப்பட்டாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம அழுது தீர்த்துப்போம், இல்லை யாருக்கிட்டையாவது புலம்பி சரி பண்ணிப்போம். ஆனால் ஆம்பளைங்க அப்படி கிடையாது, எங்கேயாவது வெளியே போயிடுவாங்க, போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அப்படியா பாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அம்மா நீ எதுக்காக அவனை பிடிச்சி அப்படி திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அந்த பணம் கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான் நான் அப்படி கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. சரி பணம் கிடைக்கலனா என்ன இப்போ? இல்லை அந்த காவேரி ஜெயிச்சிட்டா, காவேரி ஜெயிச்சா உனக்கு என்ன கஷ்டமா, உன் தங்கச்சி தானே, ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை காவேரி ஜெயிச்சதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, சந்தோஷம்தான். ஆனால் அவங்க வீட்டுக்காரு ஜெயிச்சதை வச்சு அப்படியே என் வீட்டுக்காரர் ஒரு புழு மாதிரி பார்ப்பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவர் எதிர்க்க என் வீட்டுக்கார் ஜெயிக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே நினைக்காத, சரியா வந்துருவான், நீ கவலைப்படாத விடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கங்கா கிட்ட சொல்கிறாங்க. இருந்தாலும் கங்கா அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. காவேரி பயங்கர கோவமாக யோசிச்சுட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்படி பிடிச்சி நம்மளை திட்டி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தாத்தா வராரு, என்னம்மா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை தாத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏம்மா நீ தூங்காமல் இருக்க அப்படின்னு கேட்குறாரு. தூக்கம் வரல தாத்தா, அதான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி தாத்தா, நீங்கள் தூங்கலையா? இல்லைம்மா எனக்கும் தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா உங்ககிட்ட ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கல்ல, சொல்லுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அவர்கிட்ட போய் குழந்தை பற்றிலாம் எதுவும் பேசிகிட்டு இருக்காதீங்க, அவர் ஒரு மாதிரி கோவப்படுறாரு. ஏன்னா அவர் வந்து பிஸ்னஸில் நல்லா வரணும்னு நினைக்கிறாரு, நாம் போயிட்டு குழந்தைன்னு சொன்னால் அவருக்கு கோவம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்டுக்கிறாரு. அவர் வந்துட்டு நல்லா வரட்டும், எனக்கும் அதை பற்றி இப்போதைக்கு எதுவும் இல்லை, எவ்வளோ பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு குழந்தையும் பெற்றுக்கிறாங்கம்மா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அவருக்கு பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தாத்தா அமைதியாக கேட்டுட்டு அமைதியாக இருக்காரு. சரி தாத்தா எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போயிட்டாங்க. தாத்தாவும் அப்படியே யோசிச்சுட்டே போறாரு. குமரன் நிவின் கிட்ட போய் பேசிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கங்கா வந்து நான் ஜெயிப்பேன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஆனால் என்னால் ஜெயிக்கவே முடியலல்ல, நான் வேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருக்காரு குமரன் நிவின் கிட்ட. ஏன்னா ஏன்னா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க, ஏன் பணம் ஜெயிக்கிறது தான் பெரிய விஷயமா என்ன? இல்லை என்னால் க என்னால் வந்து கங்காவை சந்தோஷமா வச்சுக்கவே முடியல, ச கங்காக்கு தேவையான எதையுமே என்னால் செய்ய முடியல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணே ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்க, உண்மையான அன்பு இருந்தால் மட்டும் போதும், ஜெயிக்கிறது தோக்கிறதுலாம் நம்ம கையில் இல்லைண்ணே. வேணா நீ வேணா போட்டியில் கலந்துக்கிறியா, கிரிக்கெட் டீம் இருக்குது, நிறைய டீம் இருக்குது, போ போய் ஜெயிச்சிரு, நல்லா டிவியில் வருவ, பேப்பரில் வருவ, அப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா நீயும் என்னை போட்டு அப்படி கலாய்க்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இல்லை நான் இல்லை அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல, உண்மையை தான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நான் வீட்டுக்கு போனேன் போய் சமாதானப்படுத்தினேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ நான் வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, கங்கா என்கிட்ட பேசுகிறதே இல்லை, என் மூஞ்ச பார்த்தாலே திருப்பிக்கிட்டு போகிறதுனால எனக்கு கஷ்டமாக இருக்கு, நான் வீட்டுக்கே போக போகிறதில்ல அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னென்ன பேசிகிட்டு இருக்கா, சரி நம்ம குடிக்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அண்ணே என்னண்ணா சொல்கிற, குடிச்சா இன்னும் கோவம் அதிகமாக தானே ஆகும், கோவம் குறையாது. அப்படியா, அப்படின்னு குமரன் கேட்குறாரு. அதை கேட்டவுடனே நிவின் சொல்கிறாரு, ஆமாண்ணே குடிக்காத, அதெல்லாம் எதுவும் பண்ணாத, நீ போ, போய் சமாதானப்படுத்து போ அப்படின்னு சொல்கிறாரு. நிவினும் அங்கே போகிறாரு. அப்படியே ஆவலாக தேடிட்டு இருக்காங்க, எப்போ வருவாரோ, ஐயோ காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக தேடிட்டு இருக்காங்க கங்கா. அப்போ கரெக்டாக குமரன் வராரு. வந்த உடனே என்னை மன்னிச்சிடு கங்கா, என்னை மன்னிச்சிடு கங்கா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், உன்னை என்னால் சந்தோஷமாக வச்சுக்கவே முடியல பாத்தியா, நான் வேஸ்ட் இல்லை கங்கா, எனக்கு எந்த தொழிலும் தெரியாது கங்கா, எங்கள் அப்பா தச்சாரு, அதனால நானும் தைக்க கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான், எனக்கு வேறு எதுவும் தெரியாது, ரொம்பலாம் என் மேலே ஆசையை வளர்த்துக்காதண்ணா, நான் நல்லா உன்னை பார்த்து பண்ணி எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி குமரன் சொல்லிட்டு இருக்காரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, சரியா வாங்க சாப்பிடலாம், டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. சாப்பாடா இந்த டைமுக்கு, ஐயோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எல்லாம் தூங்குறாங்க, அதெல்லாம் சாப்பாடலாம் வேணாம், வா போய் படுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதெல்லாம் விடுங்க, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் படுக்கணும், வெறும் வயித்தோட படுக்கக்கூடாது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படியே ஊட்டி விடுறாங்க. அது எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்காரு குமரன். அப்போ என் மேலே இருக்க கோவம் போயிடுச்சா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உங்கள் மேலே நான் எங்கே கோவப்பட போகிறேன், ஏதோ கொஞ்சம் கோவம் இருந்தது சரியாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வருத்தப்படாதீங்க சரிங்களா, உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க, நான் ஏற்றுக்கிறேன் சரியா, நான் நான் கோவப்பட்டது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, அதுக்காக நீங்கள் இப்படி போவீங்களா வீட்டை விட்டு, இவ்வளோ டைம் ஆயிடுச்சு தெரியுமா, நான் எவ்வளோ டென்ஷனாக உங்களை தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. குமரன் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்படியே ஊட்டி விட்டுட்டு ரொம்ப பாசமாக இருக்காங்க. இது எல்லாமே காவேரி பார்க்குறாங்க. அப்பா சூப்பர், கடவுளே இப்படி தான் எதிர்பார்த்தேன், கடவுளே ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்க, இப்போ இது இது மட்டும்தான் எனக்கு வேணும், எப்போவுமே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு நீ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினச்சேன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வச்சுக்கோ, அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அக்காவையும் மாமாவும் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா இப்படி தான் இருக்கணும், அவங்க எப்போவுமே ஒத்துமையாக இருக்கணும், அவங்க பாசம் குறையவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. அழகாக ஊட்டி விடுறாங்க கங்கா குமரனுக்கு சாப்பாடெல்லாம்.